ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Happy Homemaker's Kitchen. இன்னைக்கு அவல் அப்பளம் அல்லது போஹா பாப்பட் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. மொறு மொறுன்னு செய்யறதுக்கு அவ்வளோ ஈஸி, நிமிஷமாக செஞ்சிடலாம். வாங்க இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். எவ்வளவு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அவல் எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா அந்த அவலை களைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த அவலை நான் இப்போ 3 தடவை களைஞ்சி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்பில் அவல் அளந்தமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, அவல் நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதை மிக்சியில் எடுத்து போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஊற வச்சு யூஸ் பண்ண தண்ணியே ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதில் இருக்கிற தண்ணி யூஸ் பண்ணி தான் நான் அரைச்சேன். பாக்கி இருக்கிற தண்ணியோட இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துடலாம். இப்போ இதே மிக்சியில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை மாத்திரம் உடச்சி சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப் அவல் எடுத்தோம்னா அதுக்கு நமக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி வேணும். ஒரு கப் தண்ணி நம்ம ஆல்ரெடி விட்டு ஊற வச்சு அரைச்சிட்டோம். இப்போ இன்னொரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக விட்டு இந்த மிளகாயை நல்ல விழுதாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த மிளகாயை அரைச்சிட்டு வந்தாச்சு. மிளகாயோட விதைகள் இருந்ததுன்னா ஈஸியாக வண்டு பிடிக்கும். அதனால இந்த மாதிரி வடிகட்டி சேர்க்கறது எப்போவுமே நல்லது. இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு குக்கர் பாத்திரமோ இல்லை ஒரு கடாயோ எடுத்து அதில் பாக்கி இருக்கிற அந்த 2 கப் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த கடாயை அடுப்பில் வச்சு நம்ம அந்த அரைச்ச விழுதை அதில் சேர்த்துக்கலாம். மிதமான தீயில இதை வச்சு இப்போ நல்லா நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். 5லேருந்து 8 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற வரைக்கும் இதை வந்து அடுப்பில் வச்சு கிளறி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ரா கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி இதில் விட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட அப்பளம் நல்லா கரகரப்பாக வரும். ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நிறுத்தினதுக்கப்புறம் இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல், வேணான்னா சேர்க்க வேண்டாம். பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. பாதி லெமன் மூடியிலிருந்து ஜூஸை இதில் பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு நல்லா ஆற விட்டுடலாம். மாவு நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தேவையான அளவு மாவு எடுத்து சின்ன சின்ன அப்பளங்களை இந்த மாதிரி இட்டுக்கோங்க. ஒரு ஷீட்லேயோ இல்லை ஒரு துணியை நல்லா நனைச்சி பிழிஞ்சு விரித்து போட்டு அதில் கூட நீங்கள் போட்டு மாடியிலேருந்து நல்லா காய வச்சு எடுக்கலாம். இது வந்து வெயிலில் தான் காய வைக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் ஃபேன் காற்று கீழே காய வச்சிங்கன்னா கூட ஒரே நாள் 2 நாளில் நல்லா காஞ்சி கிடச்சிடும்.
இப்போ இதை நான் நல்லா ஃபேனு கீழே காய வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்மளோட அவல் அப்பளம் நல்லா காஞ்சி ரெடியாக இருக்குது. 2 நாள் ஆனிச்சு இந்த மாதிரி காயறதுக்கு. ஃபேனு கீழே தான் காய வச்சேன். கடைசி ஒரு 2 மணி நேரம் மட்டும் நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பெரிய சைஸில் 15 அப்பளம் கிடச்சிது எனக்கு. சின்ன சைஸில் 20 அப்பளம் கிடச்சிது நம்ம எடுத்த குவான்டிட்டிக்கு. எண்ணெயை நல்லா காய வச்சு அப்பளங்களை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்ல பெருசாக வீசி பொரியும் இது. நம்ம செய்கிறத விட 2 மடங்காக இது வந்து பொரியும். ஸோ அந்த அளவுக்கு எண்ணெய் வைக்கணும் நம்ம. ஸோ அதுக்கேற்றபடி நம்ம எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த ஒரு கப் அவலுக்கு இவ்வளோ அப்பளம் கிடச்சிருக்கு. அவசியம் இதை ட்ரை செய்து பாருங்கள். ட்ரை செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.